டீவியேட் ஆகிறது வேணாம். நீங்க இங்கே இருங்க. பாவம் உங்க தலையை கெடுத்து விட்டு கடைசியில கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அது வேற வீட்டுல அம்மா அப்பா பேஜார் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கோங்க, நல்லா இருங்க. ஆனா வாழ்க்கைய சந்தோஷமா அமைதியா நீங்க கழிக்கணும்னா எங்கிட்ட வரணும்னு இல்லை, உங்க ஊர்லயே யாராவது ஆன்மீக பயிற்சிகள் சொல்லி கொடுக்குறவங்க தான் கத்துக்கோங்க. மனசு ஸ்டடியா இருக்கும். ரைட். என்ன சொன்னேன் நானு? மூக்கு காத்து,
ம்.
ரெண்டு பக்கம் மூக்குல காத்து போய் வர்றப்பதான் சுவாச பயிற்சி பண்ணணும். இப்போ உங்க மூக்கு ஒரு மூக்குல காத்து போயிட்டு இருக்குல்ல, இப்போ ரெண்டு மூக்குல காத்து வர்ற மாதிரி பண்ணட்டுமா?
ஆ. ம். ம்.
இங்கிருந்து ஒரு மந்திரம் போடுறேன் பாருங்க, டப்புன்னு ரெண்டு மூக்குல வரும்.
ம்.
முடியாது. நீங்க என்ன சல்வார் கமீஸ் போட்டிருக்கீங்களா, இல்ல என்ன போட்டிருக்கீங்க? சாரி.
இல்லைங்க, சுடிதார் தான்.
அப்பா எந்திரிச்சு நில்லுங்க. அப்ப கொஞ்சம் தூரமா போய் நில்லுங்க.
நான்
இந்த காதுல போட்டுக்க முடியுமா? எவ்வளவு தூரம் இருக்கு வயிறு?
ஆஹா. இவ்வளோதான் இருக்கு.
அப்பா ஒண்ணு பண்ணுங்க, இப்ப நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு ஒரு தடவை பண்ணுங்க. அப்பா உங்க ரெண்டு மூக்கு ஓப்பன் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். வீட்டுல போய் நீங்க செப்பரேட்டா பண்ணிக்கலாம் ஃப்ரீயா.
சரிங்க. ம்.
நின்றுக்கிட்டு உங்க முழங்கால இடுப்பு வரைக்கும், முழங்கால் இடுப்பு வரைக்கும் மேல வரணும்.
ம். ம்.
பின்னாடி போகக்கூடாது, முன்னாடி வரணும்.
ம்.
முன்னாடி எடுத்து குதிக்கணும். காலை எடுத்துக்கிட்டு குதிக்கணும். 25 முறை குதிக்கணும்.
ம்.
தக்க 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 முட்டி இடுப்பளவுக்கு வரணும்.
ம். ம்.
புரியுதா? குதிக்கிறப்ப கையை இப்படி வச்சுக்கிட்டு
சரி. ம்.
ரெண்டு நெஞ்சுக்கு மத்தியில கையை வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு வயிற்றுல இருந்து நெஞ்சிலிருந்து தொண்டையிலிருந்து மூக்குல காத்த வெளியே விடணும்.
ம். ம்.
குதிக்கணும், காத்த விடணும்.
சரிங்க.
ஒரு 25 டைம்ஸ் பண்ணீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். இப்போ அதை ரெண்டுத்தையும் கழட்டிடுங்க.
ம்.
கழட்டி வச்சிடுங்க.
ம். ம்.
கழட்டி வை. கால்கள் வலிக்குதா?
இல்லைங்க குருஜி, அது கழட்டினா கேட்காது.
ஆ,
அது கழட்டினா கேட்காது.
கழட்டிடுங்க. கேட்கலன்னா பரவாயில்ல, நான் என்ன சொன்னேன்னு கேட்டுக்கிட்டீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. ஓப்பன் ஆகுதா இல்லையா பார்ப்போம்.
சரிங்க.
வேணும்னா இதை ஆஃப் பண்ணிட்டு குதிங்க, தொந்தரவு இல்லை.
சரிங்க குருஜி.
அதை கழட்டிடுங்க. அதை கழட்டிட்டு ஒரு 25 குதி குதிங்க பார்ப்போம்.
ம். சரிங்க குருஜி, நான் கூப்பிட்றேங்க குருஜி.
ஆஃப் பண்ணிட்டு ஒரு தடவை குதிச்சுட்டு ஆன் பண்ணுங்க.
ஆ.
ஆஃப் பண்ணுங்க.
இப்ப ரெண்டு இதுலயும் காத்து கொஞ்சம் வேகமா வருது குருஜி. முன்னாடி நான் பண்ணும்போது இந்த அளவு ஃபோர்ஸா வரல.
கையை தட்டலாமே. இதெல்லாம் அவர் குருகுலத்துல போய் சேர்ந்துக்கிட்டு குருவுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருந்தா அவர் சொல்லிக் கொடுப்பாரு. நான் ஆன்லைன்லயே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். எவ்வளவு லக்கு பாருங்க நீங்க. ரெண்டு மூக்குல காத்து போய் வந்தாவே மனசு சரியாயிடும். காத்துக்கும் மனசுக்கும் சம்பந்தம் இருக்கு. காத்து வித்தையை கத்துக்கிட்டீங்க, உங்க மனசு சரியாயிடும். ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்லயே மாறுதல் ஏற்படுதுன்னு உங்களுக்கு தெரியறப்ப அதை பக்காவா பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா மாறுதல் ஏற்பட்டே ஆகணும்.
சரிங்க
இது நியதி, சயின்ஸ் இது. ஸோ காத்துக்கு மனசுக்கு சம்மந்தம் இருக்கிறதுனால அந்த வித்தியை நீங்க கரெக்டா கத்துக்கிட்டா கண்டிப்பா சரியாயிடும்.
சரிங்க சரிங்க.
4:45 ஆயிடுச்சு. அடுத்த கிளாஸுக்கு டைம் எனக்கு. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
4.
இன்னும் 1/4 மணி நேரம் இருக்கு, சொல்லி கொடுத்துட்றேன். இந்த ரெண்டு மூக்குல காத்து வந்து போச்சு. அப்புறமா இந்த வாயிலிருந்து வாய், வாயிலிருந்து மூக்கு, மூக்குல இருந்து வாய் இது பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் காத்தால எந்திரிச்சு நம்பர் 1 நம்பர் 2 போகாம, எச்சி துப்பாம, பல்ல தொலக்காம, தாமரை பாத்திரத்துல வச்சிருக்கிற தண்ணியை சூடு பண்ணி எலுமிச்சம்பழ ரசத்தையும் மஞ்சள் தூளையும் போட்டு எவ்வளவு முடியுதோ அவ்வளவு குடிச்சு, இப்ப எனக்கு இன்னைக்கு 2 டம்ளர் குடிக்க முடியுது அப்படின்னா நாளைக்கு எத்தனை டம்ளர் குடிக்கணும்?
4 டம்ளர்.
வாந்தி எடுத்து படுத்துருவீங்க. கடைசியில் உங்க அம்மா கிட்ட இருந்து ஃபோன் வரும், நீங்க ஏதோ பயிற்சி சொல்லி கொடுத்தீங்க, என் பொண்ணு படுத்துட்டா, என்ன இந்த மாதிரி பண்ணிட்டீங்க? 4 டம்ளர்லாம் குடிக்காதீங்க, முடியாது. 2 டம்ளருக்கு மேல ஒரு 10 ml, 10 ml தெரியாது, வாந்தி வராது, குடிக்கலாம். இன்னைக்கு 10 ml, நாளைக்கு 20 ml, நாளைக்கு 25 ml, அடுத்த நாள் 30 ml, 35 ml, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஜாஸ்தி பண்ணிட்டே போனீங்கன்னா ஒரு 15-20 நாள்ல you will be able to consume 1.5 litre in one gulp. ஒரு வாயில ஒரு புடியா குடிச்சீங்கன்னா 1.5 லிட்டர் தண்ணி குடிக்கலாம்.
சரிங்க.
கொஞ்சம் கொஞ்சமா ஏத்திட்டு போகணும். அது குடிச்சிட்டு துளசி, ரோஜாப்பூ இலை, ஏலக்கி விதை எல்லாத்தையும் போட்டு மென்று முழுங்கிக்கிட்டு ஒரு பெரிய வாக்கு போயிட்டு திரும்பி வந்து மத்தியில யூரின் வரும், போகலாம்.
ரோஜா.
ஒரு வாரம் 10 நாள் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்டா யூரின் வரும், அப்புறமா தானா நின்றுடும். ஒரு துட்டு கூட ஃபீலிங்கே வராது. யூரின் வருங்கிற ஃபீலிங்கே உங்களுக்கு வராது. அந்த தண்ணி 1.5 லிட்டர் தண்ணி உள்ள ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இது ஹைட்ரோதெரபினால.